பேரவைத் தலைவர்களே, கேள்வி நேரத்தில் சபாநாயகரே கேள்வி கேட்கிற ஒரு புதுமையை இன்றைக்கு தான் நான் பார்த்தேன்.
இல்ல, எனக்கும் தொகுதி மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்கல்ல, தொகுதிக்காக கேட்கணும்ல.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
மாண்புமிகு அமைச்சர்கிட்ட ஸ்பீக்கருக்கும் ஒரு கேள்வி இருக்கு. மாண்புமிகு உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் முதல்வர் என்ற திட்டத்தில் மாண்புமிகு முதல்வர் அவர்களும் தாங்களும் திசையன்விளை தாலுகா திசையன்விளையிலே ஒரு முனிசிப் கம் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு அரசாணை வெளியிட்டிருக்கின்றீர்கள். எப்போது அது ஆரம்பிக்கப்படும் என்பதையும் தங்கள் தங்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ள விரும்புகிறேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நேற்றைய தினம் மானாமதுரையில் நடைபெற்ற அங்கே இருக்கக்கூடிய கம்பைன் கோர்ட் பில்டிங் திறப்பு விழா நிகழ்ச்சியிலே அங்கே இருக்கக்கூடிய நீதியரசர்களிடத்திலே எங்களுடைய சட்டப்பேரவைத் தலைவர் எங்களுடைய கோரிக்கை வரும்பொழுது இதை கேட்பார்கள் என்ற செய்தியை அவரிடத்தில் தெரிவித்திருக்கின்றேன். எனவே மிக விரைவிலே உயர்நீதிமன்றம் அங்கே அது திறப்பதற்கான வழிகளை செய்யும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதற்கான அனுமதியை தந்து எங்களுக்கான நிதியை ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். எனவே அதில் எந்த விதமான சிக்கலும் இருக்காது.
பேரவைத் தலைவர்களே, கேள்வி நேரத்தில் சபாநாயகரே கேள்வி கேட்கிற ஒரு புதுமையை இன்றைக்கு தான் நான் பார்த்தேன்.
இல்ல, எனக்கும் தொகுதி மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்கல்ல, தொகுதிக்காக கேட்கணும்ல.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.